எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு கறிவேப்பிலை பொடி செய்யலாங்க, இட்லி பொடி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சிருவோம். எள்ளு முதல்ல ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிற ஐட்டம்லாம் முதல்ல பண்ணிடுவோங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்தாதாங்க நல்லா மணமாக இருக்கும். எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிருவோம். இப்போ சீரகம் சேர்த்துருவோங்க. அதே மாதிரி எள்ளு ரெண்டு ஸ்பூன் எடுத்தங்க, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. இது கூடவே இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ மாற்றிடுவோம். பெரிய கடாய் வச்சிருவோங்க. இதில் இப்போ நல்லெண்ணெய் விட்டுருவோம் ஒரு ரெண்டு ஸ்பூன். கருவேப்பிலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. கூடையே போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துருவோங்க. கருவேப்பிலை நல்லா ஈரப்பதம்னா இல்லாமல் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துருவோம். பாத்திரத்துலேயே எடுத்துருவோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு இருபது பல்லு பூண்டு வந்து தட்டி எடுத்துப்போங்க. எண்ணெய் விட்டுருவோம். நல்லா தட்டி சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்குங்க. சிம்மிலேயே வச்சு பொன்னிறமாக வறுபடட்டோங்க. கொஞ்சம் தோலோட தாங்க தட்டி இருக்கேன். இப்போ ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. இப்போ பூண்டு எடுத்துருவோம். இந்த கருவேப்பிலை கூடவே சேர்த்து எடுத்து வச்சிருவோங்க. இப்போ மிளகா வந்து குண்டு மிளகா ஒரு பத்து எடுத்திருக்கேன், நீட்டு மிளகா ஒரு பத்து எடுத்திருக்கேங்க. இப்போ எடுத்து எடுத்துப்போம். நல்லா வறுந்துடுச்சுங்க. இப்போ மிளகாவை எடுத்துருவோங்க. இப்போ உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு வந்து இந்த க கிண்ண அளவு எடுத்திருக்காங்க. அதே கிண்ண அளவு வந்து கருப்பு உளுந்தும் எடுத்திருக்காங்க. ரெண்டு கப்பு உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுபடட்டுங்க. உளுத்தம் பருப்பு பாதி பொன்னிறமாக மாறும்போது கடலை பருப்பையும் கூட சேர்த்துருவாங்க. அது ஒரு கிண்ணம் எடுத்திருக்காங்க. ரெண்டு கப்பு வந்து உளுந்து, ஒரு கப்பு வந்து கடலை பருப்பு. கடலை பருப்பும் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துருச்சுங்க பாருங்க. இப்போ இந்த கடாயில் வறுத்து வச்ச எள்ளு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாமே கொட்டி ஒரு கலரு கலரிடுவோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
கேஸ் ஆஃப் பண்ணிடுவோங்க. இப்போ பெருங்காயம் சேர்த்துருவோங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயம், கல் உப்பு. இந்த கடாயில் இருக்க சூட்லேயே இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடும். நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துப்போங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாங்க. மிளகாலாம் முதல்ல போட்டு அரைச்சிருவோங்க. லாஸ்ட்டாக இந்த நார்லாம் இல்லாத புளி கொஞ்சம் சேர்த்து அரைக்கணுங்க. பொடி அரைச்சிட்டேன் பாருங்க. நல்லா சூப்பராக மணமாக வாசம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சுட சுட இட்லிக்கு இந்த மிளகா பொடி சூப்பராக இருக்குங்க. நான் தேங்காய் பால் இட்லி தாங்க பண்ணியிருக்கேன். அதுக்கு தொட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.